தமிழக மீனவர்களின் மீன்பிடி தடைக்காலம் நிறைவு பெற்றதைத் தொடர்ந்து அவர்களின் அத்துமீறல் வடக்கு கடற்பரப்பில் மீண்டும் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் கடந்த ஒரு வாரத்திற்குள் 48 தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்பரப்பில் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சர்வதேச கடல் எல்லையை மீறும் இந்திய மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்து பின்னர் விடுவிப்பதும், இலங்கை மீனவர்கள் இந்திய கரையோர காவற்படையினரால் கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்படுவதும் வழமையாகியுள்ளது. தமிழக மீனவர்கள் பாக்கு நீரிணை பகுதியில் மீன்பிடிக்க விதிக்கப்பட்டிருந்த 61 நாள் தடைக்காலம் கடந்த 14ஆம் திகதியுடன் முடிவுக்கு வந்தது. இந்த நிலையில் இலங்கை கடற்பரப்பிற்குள் அத்துமீறி நுழையும் தமிழக மீனவர்கள் கடல் வளத்தை சூறையாடுவதாக வடபகுதி மீனவர்கள் குற்றம் சுமத்துகின்றனர். இலங்கை கடற்படையினர் மேற்கொண்ட சுற்றி வளைப்புகளில் கடந்த 4 நாட்களில் தொடர்ச்சியாக 43 தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மீனவர்களின் தொடர் கைதுகள் குறித்து தமிழக மீனவர் சங்க பிரதிநிதிகளிடம் நாம் வினவினோம்.
இலங்கை கடற்படை வந்து தொடர்ச்சியா இந்த 4 கடல் போனதிலேயே ஒரு 4 படகையும் 35 மீனவர்களையும் பிடிச்சிருக்கிறாங்க. இது என்ன செய்யறதுன்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. அரசாங்கம், மத்திய அரசாங்கம் இது சம்பந்தமா வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க. மாநில அரசாங்கம் நீட்டா கடிதம் எழுதி மத்திய அரசு கொடுத்துட்டு, ஏன்னா அவங்களுக்கு அந்த அதிகாரம் கிடையாதுனால அவங்க ஒரு கடிதத்தை மட்டும் பிரதமருக்கு எழுதிட்டு அவங்க இருந்துடுறாங்க. முழுமையா பாதிக்கப்படுறதுனால வந்து மீனவர்கள் தான்.
தொப்புள் கொடி உறவு என கூறிக்கொள்ளும் தமிழக மீனவர்களே தமது வாழ்வாதாரத்தை அளிக்கின்றமை கவலைக்குரியது என வடபகுதி மீனவர்கள் கவலை வெளியிடுகின்றனர்.
அவன் வந்து அடிக்கிறதும் வந்து மடி வந்து ரெட்டை மாடுன்னு சொல்லி எங்கட மடி மாதிரி 3 மடங்கு மடி போட்டு தான் ஒரு போட்டு அடிக்கும். ரெண்டு பக்கத்தால அடிச்சுட்டு வரைக்கல எங்களுக்கு எங்கட போட்டு ஒன்று 50 போட்டு பிடிக்கிறத அவன் ஒரு போட்டு பிடிச்சிட்டு போறான்.
தமிழக மீனவர்கள் இலங்கைக்கு போதைப் பொருள் கடத்துவதாகவும் அண்மை காலமாக முறைப்பாடுகள் பதிவாகின்றன. இந்த நிலையில் இலங்கை கடற்படையினரின் நடவடிக்கைகளுக்கு மத்திய வெளியுறவுத்துறை ஊடாக எதிர்ப்பை தெரிவிக்குமாறு தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி பாரத பிரதமரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கை அரசுடன் பேசி தமிழக மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறும் தமிழக முதல்வர் பாரத பிரதமருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கை கடற்பரப்பிற்குள் அத்துமீறி பிரவேசிப்போர் கட்டாயமாக கைது செய்யப்படுவார்கள் என இலங்கை கடற்படை அறிவித்துள்ளது. அதற்கமைய அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபடும் மீனவர்களும் கைது செய்யப்படுவார்கள் என கடற்படை ஊடக பேச்சாளர் லெப்டினன்ட் கமாண்டர் சமித வலாகுலுகே குறிப்பிட்டுள்ளார். இந்திய மீனவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட சுமார் 162 படகுகள் இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை சிறைகளில் தற்போது 59 இந்திய மீனவர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்.
தற்போது இந்தியா படகுகள் வருவதனை 50% குறைப்பதற்கு என்னால் முடிந்துள்ளது. நான் வந்ததன் பின்னர் படகுகள் கைப்பற்றப்பட்டன. நான் இந்த நாட்டின் மீன்பிடி அமைச்சர் என்பதை உலகத்திற்கு எடுத்துக் காட்டினேன். எனினும் நான் இந்தியாவுடன் விரிசலினை ஏற்படுத்திக் கொள்ளவில்லை. இந்த பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுவோம். இன்னும் சில நாட்களில் இந்திய மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும்.
ඉන්දියානු ධීවර
இதேவேளை இந்தியாவின் ஆளும் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் முரளிதர் ராவ் ராமேஸ்வரத்தில் இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
We have to protect fishermen, livelihood and also resource.
மீனவர்களின் பாதுகாப்பினை நாம் உறுதி செய்ய வேண்டும். அத்துடன் மீன்வளத்தையும் நாம் பாதுகாக்க வேண்டும்.
So a sustainable fishing policy between these two countries.
மீனவர்களின் பிரச்சினைக்கு தீர்வு காண்பது மத்திய அரசின் பொறுப்பாகும். இலங்கை அரசிற்கும் அந்த பொறுப்பு உள்ளது. மீனவர்களின் பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு இரு நாடுகளும் இணைந்து நிலையான கொள்கையொன்றை உருவாக்க வேண்டும். அதனூடாக இந்த பிரச்சினைக்கான நிரந்தர தீர்வை பெற்றுக் கொடுப்பது அவசியம்.